வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்னத்திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் ஒன்று சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலின் இன்றைய எபிசோட்ல சுருதி மீனாவை போக சொல்லி அட்வைஸ் கொடுக்கிறார். முதலில் மறுத்த மீனா பிறகு கிளம்பி செல்கிறார். அப்போ ஒரு பிரச்சனை இருக்கு என்று விஜயா சந்தோஷப்படுகிறார். மீனாவின் அம்மா வருத்தப்பட்டு பேசிக் கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து மீனா வர அனைவரும் சந்தோஷப்படுகின்றனர். பிறகு சத்யாவிற்கு வாழ்த்து சொல்ல வேண்டுதலை தொடங்குகின்றன. வீட்டுக்கு வந்த முத்து மீனா மீனா என கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் விஜயா நீ டேங்க் மேல ஏறி கத்தினாலும் மீனா வரமாட்டா என்று சொல்கிறார். மீனா கோயிலுக்கு போயிருக்கா என்று சொல்ல முத்து நம்ப மறுக்கிறார். விஜயா மீது கோபப்பட எங்கிட்ட எதுக்கு கத்துற, போய் கோயில பாரு, உன் செல்ல பொண்டாட்டியோட அருமையை தெரியும் என்று சொல்ல முத்து கோபமாக கிளம்பி விடுகிறார். கோயில்ல கூல கையில வாங்கிய முத்து தம்பி பாசமா புருஷன் பாசமா என்று இருந்த சந்தேகம் என்று தெரிந்துவிட்டது. அவ்வளவு சொல்லியே நீங்க வந்திருக்கிற என்று கோபமாக பேசிவிட்டு கிளம்புகிறார். வீட்டுக்கு வந்த அண்ணாமலையிடம் கூழ் கொடுக்க குடிக்கிறார். விஜயாவிடம் கொடுக்க நக்கலாக பேசுகிறார். பிறகு நடந்த விஷயங்களை மீனாவிடம் சொல்கிறார் விஜயா. முத்துவுக்காக மீனா காத்து கொண்டிருக்க முத்து குடித்து விட்டு வருவார். முத்து என்ன சொல்கிறார், அதுக்கு மீனா கொடுக்க போகும் பதில் என்ன என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.